மிக பெரும் வரலாற்று புரட்சி மிக்க இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடைய பயணத்திலே நாங்கள் எல்லோரும் இன்று ஈழம் தந்த அரிய தமிழ் மன்னனில் ஒருவராக போற்றப்படுகின்ற முத்தமிழ் வித்தகர் சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய அவதரித்த இந்த மண்ணிலே நாங்கள் ஒரு நல்ல நோக்கத்திற்காக கூடியிருக்கின்றோம். அந்த நல்ல நோக்கம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த அம்பாறை வாழ் தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற அரசியல் ரீதியான பிரச்சனை என்ன என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொண்டே ஆக வேண்டும். அரசியல் என்பது சமூகத்தில் இரண்டு விதமாக நடத்தப்படுகிறது. அதிலே ஒன்று மக்கள் நலன் சார் அரசியல், இன்னொன்று மக்கள் நலன் சார்பு அற்ற சுயநலமான அரசியல். மக்கள் நலன் சார் அரசியல் என்று சொன்னால் ஒரு தலைவன், ஒரு கட்சி, ஒரு இயக்கம் அந்த மக்களினுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்காக போராடுகின்ற, கடுமையாக உழைக்கின்ற ஒரு செயல்பாடு. மற்றது சுயநல அரசியல். மக்களை பகடக்காய்களாக பயன்படுத்தி அடைய முடியாத லட்சியங்களுக்காக அவர்களை இழுத்துச் சென்று தாங்கள் எல்லாம் தமிழ் தேசியவாதிகள் என்று குறி சுட்டுக் கொள்கின்ற அந்த தமிழ் தேசியவாதிகள் செய்கின்ற சுயநல அரசியல். இந்த அரசியலின் பின்னால் தான் இவ்வளவு காலமும் இந்த அம்பாறை மக்கள் பின்னகர்ந்திருக்கின்றீர்கள் என்ற உண்மையை நீங்கள் யாரும் மறக்க முடியாது. உண்மையாக உங்களுக்கு இன்று என்ன தேவைப்படுகின்றது என்று சொன்னால், இப்படியான பின்னடைவுகளுக்கு என்ன காரணம் என்று நீங்கள் கருதுவீர்களானால் அதனுடைய உண்மை தன்மை என்ன என்பதனால் நீங்கள் சரியான ஒரு தலைமைத்துவத்தை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய வாதம். ஒரு சரியான தலைவர் இல்லாத சமூகம் தன்னை தானே தின்றுவிடும் என்பது உயர்ந்த ஒரு சிந்தனை. அந்த சிந்தனை உங்களிடம் மெய்த்திருக்கின்றது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒரு சரியான தலைமையை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கான ஒரு முதல் நாள் இந்த நாளாக அமைந்திருக்க வேண்டும். உலகத்திலே எத்தனையோ வகையான தலைவர்கள் இருக்கிறார். கர்மவீரர் காமராஜரை சொல்லலாம். எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் கூட ஒரு சில தலைவர்கள் தான் உங்களுடைய உள்ளங்களிலே இருப்பார். அந்த வகையில் அரசியல்களை படிக்கின்ற போது எனக்கு பிடித்ததான ஒரு தலைவர் இருக்கின்றார். உண்மையில் அந்த தலைவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், ஒரு தலைவனுக்கு இருக்கத்தக்கதான பண்புகள் என்ன என்று நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அந்த பண்புகளின் வாயிலாக நாங்கள் அந்த தலைவனை சரியாக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். மாவீரன் நெப்போலியன் அவன் ஒரு சிறந்த தலைவன். அந்த தலைவனுக்கு ஒரு சம்பவம் சொல்லுகிறேன். அவனுக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாது. மாவீரன் நெப்போலியன் அவர்களே, நீங்கள் நீச்சல் கற்றுக்கொள்ளலாம் தானே என்று கேட்டார். அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தை மிக ஆழமான வார்த்தை. அவன் சொன்னான், சுறாக்கள் இல்லாத ஆழ்கடலில் நான் நீச்சல் பழக மாட்டேன் அப்படின்னு சொன்னான். பாருங்கள், எப்படியான ஒரு வார்த்தை. சுறாக்கள் இல்லாத ஆழ்கடலில் நான் நீந்த பழகுவதில்லை என்று சொன்னான். தலைவர் என்று சொன்னால் அவனுக்கு சவால் இருக்க வேண்டும். அந்த சவாலை முறியடிக்கின்ற தத்துவம் இருக்க வேண்டும். சாதாரணமாக எங்களுடைய தலைவர் சந்திரகாந்தன் பிள்ளையாரை வசைபாடு என்ற கூட்டம் ஒன்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் ஒப்பிடுகின்ற போது என்னுடைய தலைவன் எவ்வளவு மேலானது என்பது அவருடைய செயல்பாட்டின் வாயிலாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் தவறான சூழலில் சரியான முடிவை எடுக்க வேண்டும் ஒரு தலைவனாக இருந்தால். அப்படியான தலைவர்களை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். இயற்கை என்பது நமக்கு ஒரு நியதியை சொல்லி செல்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய வாழ்நாட்களை கழிக்கின்ற போது தன்னால் முடிந்த நல்ல காரியங்களை அந்த சமூகத்துக்காக அவர் ஆற்ற துணிய வேண்டும். அப்படியான துணிச்சல் மிக்க செயல்களை என்னுடைய தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிறந்த தொண்டனாக இருந்தால் மாத்திரம்தான் அவர் தலைவராக இருக்க வேண்டும். தலைவருக்காக இருக்கின்ற முதலாவது பண்பு, தலைவர் என்பவன் இன்னும் பல தலைவர்களை அவர் உருவாக்க வேண்டும். அப்படியான ஒரு உருவாக்கத்தின் நிகழ்வுதான் இன்றைய நிகழ்வு. இன்று எத்தனையோ தலைவர்கள் இங்கே உருவாக்கப்படுகின்றார்கள். அதுதான் ஒரு உண்மையான தலைவருக்கு இருக்கின்ற ஒரு நல்ல பண்பு. பாராளுமன்றம் நடைபெறுகிறது. அந்த பாராளுமன்றம் நான் நினைக்கின்ற இதுவரைக்கும் முன்னூற்றி எண்பத்தி மூன்று நாட்கள் பாராளுமன்றம் நடைபெற்றது. இந்த முன்னூற்றி எண்பத்தி மூன்று நாட்களிலும் அங்கே பேசுகின்ற ஒருவர் தான் பெரிய கற்றறிந்த ஞானி, மும்மொழி தேர்ச்சியாளர், பொத்துவில் முதல் பொலிகண்டி வரை மக்களை இழுத்துக் கொண்டு சென்ற தலைவர், இப்படியெல்லாம் பல வியாக்கியானங்களை கொண்டு என்னுடைய தலைவர் பிள்ளையாரை பற்றி அந்த பாராளுமன்றத்திலே அவர் பேசாத நாளே கிடையாது. அப்படி என்று சொன்னால் என்னுடைய தலைவருக்கு அவரை பற்றியதான ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை எப்படி பிறக்கும்? சாதாரண தேவராஜி யாரும் கதைத்தாலே கோபம் வருகிறது, அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் என்னுடைய தலைவர் அவ்வாறு அல்ல. ஏன்னு சொன்னால் ஒரு தலைவர் ஒரு நாளும் தன்னுடைய சிந்தையிலிருந்து சற்றேனும் விலகக்கூடாது. தான் ஒரு தெளிவான ஒரு தலைவர், தெளிவான சிந்தனை கொண்ட தலைவராக இருக்க வேண்டும். கழுதை இருந்துச்சு, ஒரு புலி இருந்துச்சு. இந்த கழுதைக்கு புலிக்கு ஒரு போட்டி வரும். அது என்ன போட்டி என்றா, அந்த கழுதை சொல்லுதோ புல்லு இருக்கானே புல்லு, அது வந்து நீல கலர் சொல்லு. புலி சொல்லுதோ இல்ல இல்ல அது பச்சை கலர் தான் சொல்லு. ரெண்டு பேருக்கும் சரியான போட்டி பிரச்சனை. ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்து ஆரம்ப தீர்வு வைக்கிற ஒரு தலைவர் வழி அங்கே தலைவர் தான். அப்ப காட்டுக்கு ராஜா சிங்கம், சிங்கத்துக்கு போகுது. இந்த ரெண்டு பேரும் போனாங்க. போகல கொஞ்சம் பாப்பீங்க, அந்த பிரச்சனைக்குரியவனா டென்ஷன் ஆகும். அப்ப புலி போகுது பின்னால, அதுதான் அப்படி முன்னும் போகுது. சிங்கராஜா சிங்கராஜா என்ன பிரச்சனைடா? நான் சொல்றேன் புல்லு வந்து நீலம் தானே. அப்ப சிங்கம் சொல்லுதோ ஆமா நீலம் தான் அப்படின்னு சொன்னா நான் சொன்னது சரி, இவருக்கு நீங்க பனிஷ்மெண்ட் தண்டனை கொடுங்க. உடனே புலிக்கு ஒரு சிங்கம் தண்டனை கொடுக்கிறது. என்ன தண்டனை சொன்னால், மூன்று நாள் நீ எந்த உணவும் அருந்தக்கூடாது, இவ்விடத்தை இருக்க வேண்டும். கழுதை செய்து ஆனா நான் ஜெயிச்சிட்டேன், புல்லு நீல கலர் நீல கலர் அப்படி சந்தோஷமாக போகும். அப்ப தண்டனை கொடுக்கப்பட்ட பிறகு புலி கேட்குது அந்த சிங்கத்துக்கிட்ட, என்ன யாரு நான் சொன்னது சரிதானே என்றதுக்கு அந்த சிங்கம் சொல்லிச்சுன்னா, நீ கழுத பிள்ளைய சொன்னதுக்கு நான் உனக்கு தண்டனை தரல, ஒரு கழுதையோட போய் போட்டி போட்டு அதுக்கு தான் உனக்கு தண்டனை சொன்னான். ஆகவே கழுதைகள் சத்தம் போடும், அறிவினுடைய எல்லாம் நீ வாய் கொடுக்காத, இப்படியான மக்களுக்காக அரசியல் செயல்பாட்டை செய்து கொண்டு வா, நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னார். இப்படியாக சிந்திக்கின்ற ஒரு தலைவரை பின்னால் நீங்கள் அணிதிரள போகிறீர்களா, அல்லது மீண்டும் மீண்டும் முன்னூற்றி எண்பத்தி மூணு நாட்களிலே பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட அந்த தலைவர்கள் மக்களுக்காக எதையும் கொடுத்து கொடுக்க முடியாதவர்களாக இருக்கின்ற அந்த தலைவர்களின் பின்னால் நீங்கள் மீண்டும் உங்களுடைய எதிர்காலங்களை நீங்கள் சவால்கள் நிறைந்த ஒரு சூழலுக்கு ஒரு மனிதன் போக கொடுக்க வேண்டும். எங்களுடைய தலைவரே இந்த நாசகாரிகள் எங்களுடைய சின்னாமாசனுடைய வார்த்தையை சொல்வதாக இருந்தால் அவர்கள் வேட்டுக்குடி வர்க்கத்தினர். அவர்கள் சரியாக திட்டமிட்டு என்னுடைய தலைவரை சிறைப்பிடித்தார்கள். சிறைப்பிடித்தால் அந்த மரம் அந்த இரண்டு கூட்டுக்குள்ளே என்னுடைய தலைவரை போட்டால் எல்லாம் அடங்கிவிடும் என்பது அவர்களுடைய அவா. அது நடக்கவில்லை. ஐந்து வருடங்கள் ஐந்து வருடங்கள் என்னுடைய தலைவர் தன்னுடைய சிந்தனைகளை அங்கே அடைத்துக் கொண்டிருந்தார். அந்த மரமாக வேரூன்றி வளர்ந்து கொண்டிருந்தது. சைனீஸ் பேம்பு தெரியுமா உங்களுக்கு? சீன மூங்கில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சீன மூங்கில் அதனுடைய விதையை நிலத்திலே போடுகின்ற போது ஐந்து வருடங்கள் வேரை ஊன்றிக் கொண்டே இருக்கும். ஐந்து வருடங்களுக்கு நீ அதனுடைய முளையை காண முடியாது. இயற்கையினுடைய நியதி, ஒரு விதை நிலத்தில் புகுந்தால் ஐந்து அல்லது ஏழு நாட்களில் அதனுடைய முளையை காட்டுகிறது. ஆனால் சைனீஸ் பேம்பு அப்படிங்கிற மிகவும் ஒரு கம்பீரமான மரம், அழகான மரம், பேசக்கூடிய மரம். அந்த மரம் என்ன செய்யும் என்று சொன்னால் தன்னுடைய வேர்களை எல்லாம் நிலத்திற்குள்ளே ஐந்து வருடங்கள் பரப்பிக் கொண்டு பலத்தை சேர்த்து வெறுமனே ஆறு அல்லது ஏழு வாரங்களில் அது தொண்ணூறு அடி எண்பது அடி வளரக்கூடிய இயல்பை பெற்றிருக்கும். அப்படியான தலைவர் தான் என்னுடைய தலைவர். சிறை கூடம் தலைக்கு வந்தாலும் கூட அங்கே இருந்து தன்னுடைய கிளைகளை பரப்பி அடுத்த பிறகு வந்த தேர்தலிலே சிறையிலே இருந்து கொண்டு இங்கே காட்டியது போன்று அதிகூடிய எதிர்பார்ப்புகளை பெற்று என்ன வந்தாலும் என்னை அசைக்க முடியாது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை கொண்ட தலைவரை பின்னால் அணிதிரளப் போகின்றீர்களா? தொண்ணூத்தொரு வயது வரைக்கும் இருந்து பாராளுமன்ற ஆசனத்தை அலங்கரித்துக் கொண்டு அந்த சென்றவர்களை பற்றி நீங்கள் சிந்திக்கப் போகின்றீர்களா? இப்பொழுது விளங்க வேண்டும் தலைமை யார் என்பது. இன்னும் ஒரு செய்தியை சொல்ல செய்கின்றேன். ஒரு மான் அப்படியே பத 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 என்று ஓடு ஓடிக்கொண்டே இருக்குது. அப்படியே பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துல இருக்கிற தாண்டி அங்க தாண்டினா பெரிய காடு. இது ஓடிக்கொண்டிருக்கிறது சின்ன காடு. அந்த ஒரு பெரிய மரம். அந்த மரத்தை தாண்டி கேட்டா பெரிய மரம். இப்ப மான் ஓடுது. உங்களுடைய சிந்தனைக்காக சொல்லுகிறேன். ஓடி போன மான் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக, தன்னை கலப்பை ஆற்ற வேண்டும் என்பதற்காக அங்கே அந்த மான் அந்த இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்தில் இருக்கின்ற போது நான் நினைத்தேன், என்னதுக்காக இந்த மான் இருக்கிறது, ஏன் இப்படி பறந்து ஓடி இருக்கிறது என்று பார்த்தால் அங்கே ஒரு வேடன் அந்த மானை குறிவைத்துக் கொண்டிருக்கிறது. குறிவைத்துக் கொண்டிருந்தால் இந்த மான் நினைக்கின்றது, நம்ம ஏதோ என்ற காட்டுக்குள் ஓடி விடுவோம். ஆனால் அங்கே காடு தீப்பற்றி எரிகிறது, காடு எரிகிறது.
என்ன செய்வது? காடு எரிகிறது. அப்படி என்று சொன்னால் அந்த எரிந்த காட்டுக்குள் இருந்து அடுத்த பக்கம் செல்வதற்கு திரும்புகின்ற போது அங்கே ஒரு புலி இருக்கிறது. மான் என்ன செய்வது? புலிக்கு பயந்து இங்கால பக்கம் ஓடும் என்று பார்த்தால் எல்லா மிருகங்களுக்கும் அச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தம், அதுதான் முழக்கம், பேரிடி அங்கே வருகிறது. இப்பொழுது மான் என்ன செய்வது? இப்பொழுது மான் பதவிக்கிறது. ஏன் என்று சொன்னால் அந்த மான் பிரசவ வலியாலே துடிக்கிறது. இப்பொழுது மான் என்ன முடிவெடுப்பது? உடனே அந்த மான் ஆன்மாவில் பேசுகிறது. நான் என்ன செய்வது? இயற்கை தனக்கு சொல்லிக் கொடுக்கிறது, உன்னுடைய கடமை எதுவோ அந்த கடமையை இப்பொழுது நீ நிறைவேற்றி என்று சொல்லிக் கொடுக்கிறது. அதனுடைய கடமை என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய மான் குட்டியை நான் விடப் போகிறேன். மான் அந்த அந்த மான் தன்னுடைய குட்டியை விடுகிறது. இங்கே இருக்கின்ற வேடன் அதனை பார்க்கிறான். பரிதாபம் வருகிறது. ஆகவே இந்த பிரசவ வாடையில் அங்கே இருக்கின்ற புலி வந்து இந்த மானின் குட்டியை அது வேட்டையாடி விடும் என்பதற்காக அந்த மானை காப்பாற்ற வேண்டும், அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த புலியை நோக்கி அம்பை எய்கிறான் வேடன். தனக்கு அம்பையை அம்பையில வேடனை புலி சும்மா விட்டுவிடுமா? புலி வேடனை துரத்துகிறது. இரண்டு ஆபத்துகள் காலி. திரும்ப பாருங்கள், அந்த இடி இடித்ததானே, அந்த இடி இடித்ததன் காரணமாக மழை பெய்கிறது. இப்பொழுது எரிந்த காடு அப்படியே அணைந்து விட்டது. இது ஒரு கதை. இதனுடைய செய்தி என்ன? இயற்கை உன்னிடம் ஒரு கடமையை தந்திருக்கின்றது. அந்த கடமையை நீ சரிவர செய்வதாக இருந்தால் ஏழு விடயங்களை இங்கே கூடியிருக்கின்ற மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், இயற்கை பார்த்துக் கொள்ளும். உன்னுடைய கடமை எதை சரியாக அடையாளம் கண்டு செய்தால் அந்த இயற்கை அந்த பேராபத்துகளில் இருந்து உன்னை பாதுகாத்துவிடும். அதே போன்றுதான் என்னுடைய தலைவன் பிள்ளையானவர்களும் இந்த மக்களுக்காக சேவையாற்றுகின்ற போது தன்னுடைய கடமையை உணர்ந்திருக்கின்றார். கிழக்குக்கான ஒரு தனியார் தலைமைத்துவம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. விடுதலை என்று சொன்னால் நீங்கள் போராட வேண்டும், மாற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அதுதான் என்று உங்களுக்கானது அரசியலில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். ஆகவே அன்பான அம்பாறை மக்களே, இந்த நாள் உங்களுடைய அத்துணைகளுடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்க வேண்டும். இவ்வளவு எடுத்துக்காட்டுகளை சொல்லியும் நீங்கள் மீண்டும் இந்த அடைய முடியாத லட்சியங்களின் பால் பின்னால் சென்று வந்தால் உங்களுடைய அடிப்படை உரிமைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள தகுதியில்லாதவர்களாக நீங்கள் மாறக்கூடாது. நீங்கள் வாழ்ந்துவிட்டீர்கள், எங்களுக்கு பின்னால் வருகின்ற அந்த சந்ததியினருக்கு நல்ல ஒரு செய்தியை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு நான் ஒரு திருக்குறள் சொல்லாம போனால் கவலையாக. அறிவு என்பது என்ன என்று சொல்லி கொண்டு முடிச்சுக்கோ. சென்றடத்தால் செலவிடாது தீது ஒழுகி நன்றிபால் உயிப்பது அறிவு. அது உங்களுக்கு பொருந்தும். மனம் போற போக்குல உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் சிதறவிடாதீங்க. கடந்த காலம் முடிஞ்சு, பொத்தியின் தொடக்கம் புலி கண்டி முடிஞ்சு, வேற வேற இடத்திலிருந்து பார்லிமெண்ட்ல பேசினா பேச்சு முடிஞ்சு, அதுல நடக்க போறது இல்லை. இனி நாங்கள் அறிவுள்ளவர்கள், அம்பாறை மாவட்ட மக்கள் அறிவுள்ளவர்கள், நல்ல ஒரு முடிவை தேர்ந்தெடுக்க வேண்டும். குரங்கு போன்று மனங்களை அங்கே இங்கே எல்லாம் பறிவிடாமல் நல்ல விடயங்களின் உங்களுடைய சிந்தனையை செலுத்துங்கள். அதுதான் உண்மையான அறிவு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.